இருக்கிற காஷ்மீர்களுக்கும், ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற பஹாயிகளுக்கும், பஞ்சாபில் இருக்கிற பஞ்சாபியர்களுக்கும், ராஜஸ்தானில் இருக்கிற ராஜஸ்தானிகளுக்கும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஹிம்மும் அவதி மொழியும் பேசியவர்களுக்கும், பீகாரில் இருக்கிற போஜ்புரியும் மைதிலியும் சாந்திலியும் பேசியவர்களுக்கும், மராட்டியில் இருக்கிற மகாராஷ்டிரா இருக்கிற மராட்டி பேசியவர்களுக்கும், குஜராத்தில் இருக்கிற குஜராத்திகளுக்கும், ஒரியாவில் இருக்கிற ஒரியக்காரர்களுக்கும், வங்கத்தில் இருக்கிற வங்கத்துக்காரர்களுக்கும், திரிபுராவில் இருக்கிற திரிபுரிகளுக்கும், நாகாலாந்தில் இருக்கிற நாகாக்காரர்களுக்கும், மிசோரம் இருக்கிற மிசோமிக்காரர்களுக்கும், அசாமில் இருக்கிற அசாமிகளுக்கும், கர்நாடகத்தில் உள்ள கன்னடத்துக்காரர்களுக்கும், ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கர்களுக்கும், கேரள- கேரளாவில் உள்ள மலையாளிகளுக்கும், தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் சேர்த்ததுதான் இந்த நாடே ஒழிய இந்தி பேசுவனுக்கு மட்டும் சொந்தமான நாடு இந்த நாடு இல்லை என்பதை நாம் சொல்லியாக வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் ஏதோ இந்தி என்கிற மொழி கூடாது என்பதை நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்தி என்கிற மொழி எங்களை ஆண்டு விட்டு போகட்டும் என்று நாங்கள் அமைதியாக இருக்க இனமும் என்ன காரணத்துக்காக இந்த ஊர் கடந்த முறை மொழிப்போர் ஈகிய தினத்தில் வந்தபோது பெரும் மரியாதைக்குரிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்னுடைய அண்ணன் ஆறு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் அண்ணனிடம் கேளுங்கள், பீளமேடு தண்டாயுதபாணியுடைய இல்லம் இருக்கிறதா என்று கேட்டால் இந்த கூட்டத்தில் அண்ணனோட ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகிறேன். அண்ணன், நீங்க இருக்கிற காலத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு இடத்தை வாங்கி பீளமேடு தண்டாயுதபாணி பெயரில் ஒரு கல்லறையை நாம் கட்டி எழுப்ப வேண்டும். பீளமேடு என்கிற பெயரை வரலாற்று நடுகில் இந்த மண்ணில் இந்தி என்கிற நோய் வந்தபோது, இந்தி என்கிற திணிப்பு வந்தபோது, இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், நீங்கள் எல்லோரும் வாருங்கள், நாட்டினரை செந்தமிழுக்கு தீமை வந்த பின்னும் இந்த தேகம் இருந்த ஒரு லாபம் உண்டோ? விந்தை மொழி எங்கள் மொழி, அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம், இந்திக்கு சளி தந்திடுவார் அந்த ஈனரை காரி உமிழ்த்திடுவோம், எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும், அற்பம் என்போம் இந்திதனை அது அழித்தொழிவோம் ஆதிக்கந்தனை, மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கிற சிறைச்சாலை ஏங்க விடும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்க வர என்று சொல்லி இந்தி எங்கள் மீது திணிக்கப்பட்ட போது எங்கள் தாத்தன்கள் எங்கள் பாட்டன்கள் தங்களுடைய தேகத்தை தீக்கு இரையாக்கி, தன் தேகத்தை துப்பாக்கிக்கு இரையாக்கி செத்து மாண்டு போய் இந்தியை தடுத்தோம். உடனே பெருமரியாதைக்குரிய இந்த நாட்டுடைய நிதித்துறை அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் இந்தி படிக்கிறதாதான் தமிழ்நாடு கெட்டுப் போய்விட்டது என்று இப்போது வஞ்சகம் பாட வந்துவிட்டார். நாம் கேட்கிற கேள்வி இதுதான், இந்தி படிக்காததால் கெட்டு போனது நாங்களா? இந்தி படித்ததால் கெட்டு போனது யூபி காரனா பீகார் காரனா? இந்தி என்பது யூபி காரனுக்கும் பீகார் காரனுக்கும் தாய்மொழி இல்லை. இந்த கடையில் நடந்து போகிற பத்து கடையில் ஏதோ ஒரு கடையில் போய் வெள்ளையாக முழு முழுன்னு இருக்கிற என் இந்தி பேசுகிற சகோதரனை கூப்பிட்டு உன் தாய்மொழி எதென்று கேட்டால் அவன் சொல்லுவான், என் தாய்மொழி போஜ்புரி, என் தாய்மொழி மைதிலி, என் தாய்மொழி அவதி, என் தாய்மொழி கனோஜ். இந்திய கொண்டாந்து திணிச்சிட்டான். எப்ப திணிச்சிட்டான்? இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் வந்த பின்பு இந்தியாவுடைய ஒரே மொழி ஹிந்தி மொழி, இந்தியர்கள் என்றால் இந்தி படிக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் எங்கள் மீ- எங்க- எங்கள் மீது மொழி திணிக்கப்பட்ட போது உங்க ஊர்ல பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரு, பேரறிஞர் அண்ணான்னு ஒருத்தர் இருந்தாரு.